நம்ம விஜய் சகோதரரோட ரசிகர்களாகியவர்கள்லாம் என்ன நிறைய மீம்ஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். வரலாறு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஞாபகம் உங்களுக்கு வரலாம். என் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஹலோ சார், கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா? ஆ தெரியுமா? தெரிஞ்சிட்டு வந்து கேள்வி கேளுங்க. ஐம்பது பேர் இருக்க மேடையில ரெண்டு பெண்கள் தான் இருப்பாங்க இன்றளவிலும்.
அப்படிலாம் இல்லைங்க, நாம் தமிழர்ல ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க.
நான் வரேன்னே வரேன். எப்பவுமே பெண்கள் வந்து அரசியலில் கொஞ்சம் தனியாகவே ஒதுக்கப்படுறாங்கங்கிற மாதிரி நான் இடையில பேச வைங்கன்னா எனக்கு கடைசியில் பேச வச்சுட்டாரு. பரவாயில்ல, இருந்தாலும் இல்லை இல்லை அண்ணன்
ஒதுக்கல, ஜெயலலிதா அம்மா வந்தாங்களே எப்படி?
லஞ்சம் இருக்கக்கூடாது. இது வரைக்கும் பேசின யாருமே இதை பேசல, வருத்தமா இருக்கு.
நான் பேசுறேன்,
லஞ்சம் இருக்கக்கூடாது.
எங்க கொள்கையே அதான்.
அதான் அது அது அண்ணன்,
சாரி,
நான் உண்மையாகவே அரசியலுக்குள் வரணும்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் விட்டு வந்திருக்கோங்க. இது சர்க்கார் படம் கிடையாது, உண்மை. இன்னைக்கு நான் இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மிஸ்டர் விஜய் அவர்கள் ரெண்டு மூணு மாநாடு போட்டாரு. மாநாட்டோட செலவு எவ்வளவு? முப்பது கோடி நாற்பது கோடி தாண்டி இருக்கும், உங்களுக்கே தெரியும். பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தோட உச்சகட்டம், தனி விமானம், இதெல்லாம் இருக்குல்ல. அவருடைய கட்சி நிதின்னு ஒண்ணு இருக்கு. அதுல அவருடைய பணமாக அவர் கொடுத்திருப்பது ஆறு கோடி ரூபாய் தான். மணல் கொள்ளை நடக்குதுதான். மணல் கொள்ளையை எல்லா கட்சியிலையுமே இப்ப எதிர்த்தாங்களான்னு கேட்டாங்க சகோதரர் கார்த்திக் அவர்கள் கேட்டாங்க. நிச்சயமாக எதிர்த்தார்கள்ங்க. களத்துல எதிர்த்தாலும் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்த்தாலும் அவர்களோட நிலை என்ன தெரியுமா? அவர்களை இல்லாமல் செய்வதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. ஒரு இளைஞர்கள் கொண்ட படையாக நீங்க எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கீங்களே, எத்தனை இடத்துல பணம் வாங்குறவங்களோட சட்டையை பிடிச்சு ஏன்டா ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்க? சொல்லுங்க பாப்போம். கேட்டுக்கலாம்ல. எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்காங்கல்ல நாம் தமிழர்ல, ஓட்டுக்கு பணம் கொடுக்க வருவாங்கல்ல, சட்டையை பிடிச்சு கேட்க வேண்டியதானே? தம்பி சொல்லும் போது சொன்னாரு, ஃபெயிலியர் ஆக்டரு, வெற்றி பெற்ற ஆக்டர். யாரு வெற்றி பெறாத ஆக்டர்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெறாத நடிகரா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெறாத நடிகரா? அவர் நடிப்புல, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்புல வெற்றி பெற்றவர், அரசியல்ல நடிக்க தெரியாதவர். ஏற்கனவே என்னுடைய சகோதரர்கள்லாம் பேசினாங்க. லாஸ்ட் பட் not least, எப்போவுமே பெண்கள் வந்து அரசியலில் கொஞ்சம் தனியாகவே ஒதுக்கப்படுறாங்கங்கிற மாதிரி நான் இடையில பேச வைங்கன்னா எனக்கு கடைசியில் பேச வச்சுட்டாரு. பரவாயில்ல, இருந்தாலும் இல்லை இல்லை அண்ணன்
பெண்களை ஒதுக்கல, ஜெயலலிதா அம்மா வந்தாங்களே எப்படி?
அதைத்தான் சொல்ல போகிறேன் இப்போ, அதைத்தான் சொல்ல போகிறேன். இல்லை இல்லை அதில் அதில் நான் பெருமை அடைகிறேன். ஏன்னா இவ்வளோ நேரம் நீங்கள் அமைதியாக எல்லாரும் கவனிச்சுட்டே இருந்தீங்க, எல்லாருடைய பேச்சையும் கவனிச்சுட்டு இருந்தீங்க. உங்கள்கிட்ட ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு. முதல்ல உங்களை அப்ரிஷியேட் பண்ணிடுறேன். யாரையும் சாராதவர்களாக எதற்குமே கைத்தட்டாமல் அப்சர்வ் பண்ணுறதுல மட்டுமே உங்கள் கவனத்தை செலுத்துனீங்க. நீங்கள் உண்மையாகவே மிக சிறந்த வாக்காளர்களாக என்னுடைய கண்ணுக்கு படுறீங்க. இதுக்கு கைத்தட்டுங்க. இது உங்களுக்கு, இது எங்களுக்கு இல்லை, இது உங்களுக்காக.
நான் கூட நினைச்சேன், நடிகர் பெயர் சொன்னோன்னே கை தட்டிடுவீங்க, படம் பேர் சொன்னால் கை தட்டிடுவீங்க, வேற எதுக்காவது கை தட்டிடுவீங்க. நானும் நினச்சி பல தடவை அப்படியே அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். ம் அசர மாட்டோம்ல அப்படின்னு உட்காந்துருந்தீங்க. அதற்காக இந்த அரங்கத்தில் இந்த நாதாஸ் ஊடகம் நடத்தக்கூடிய ஒரு ஜனநாயகம் ஜனநாயகம்ங்கிற ஒரு ஒரு தளத்தில் என்னையும் பேச அழைத்ததற்கு மிக்க நன்றி. உங்களுக்கு அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அப்படிங்கிறது ஒரு புதிய கட்சியாகத்தானே தெரியுது. உங்களுக்கு அந்த பேர் புதுசாக தெரியும், புதுசாக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் சினிமா துறையில் எந்த பின்புலமும் இல்லாதவள், நடுத்தர குடும்பத்திலிருந்து வந்தவள். நான் தான் நிறுவன தலைவர், நான் தான் கட்சி தொடங்கியிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கப்பட்ட கட்சி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்க அறிவிப்பு கொடுத்தேன், ரெண்டாயிரத்தி இருபதில் பதிவு செஞ்சேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் எலெக்ஷனில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டியிட்டோம் எங்கள் கட்சி சார்பாக. பதினோரு ஆண்கள், பத்து பெண்கள். இப்போதான் அண்ணன்லாம் சொன்னாங்க, அரசியல் அப்படிங்கிறது சாதாரண இல்லை, களத்தில் ஒருத்தரை நிற்க வச்சு பாருங்கன்னுலாம் சொன்னாங்கல்ல. அதனால என்னுடைய அரசியல் பயணம் அப்படிங்கிறத சுருக்கமாக உங்களுக்கு சொன்னாதானே நான் பேசுறது என்ன பேச வந்திருக்கேங்கிறது உங்களுக்கு புரியும். என்ன நிறைய பேர் பார்த்துருக்கலாம், யூடியூப் வீடியோவில் நிறைய பார்த்துருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் நிறைய மீம்ஸ், நம்ம விஜய் சகோதரரோட ரசிகர்களாகியவர்கள்லாம் என்ன நிறைய மீம்ஸ் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். வரலாறு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஞாபகம் உங்களுக்கு வரலாம். யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ராஜேஸ்வரி பிரியாவாக தெரிஞ்சது இதுதான் உங்களுக்கு. ஆனால் எங்கே இருந்து தொடங்கணும் அரசியலுங்கிறதெல்லாம் மிக கடினமான பாதை. குழந்தை பருவத்திலிருந்தே நம்முடைய நாடு ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாதுங்கிற கேள்வி எல்லாம் என்னுடைய மனதிற்குள் இருந்ததுனால தான் இந்த அரசியல் களத்துக்குள்ள நான் ஐடி ஹோல்டருங்க, நான் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன். ஃபார் your உங்கள் தகவலுக்காக நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நான் ஏன் அரசியலுக்கு வரணும்? நான் ஹிஸ்டரி படிக்கல, நான் அரசியல் ஆர்வம்னா அரசியல் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டு வந்திருக்கணும்ல. பட் நான் இங்க வசிக்கிற ஒவ்வொரு நாளையுமே அரசியல் ரீதியாக கூர்ந்து கவனித்து அரசியலில் என்னை ஈடுபடுத்தி கொண்டவள். பத்து வயசுல இருக்கும்போது நமக்கு ஓரளவு அறிவு வரும். பத்து வயசுல நடக்கிறது ஏன் நடக்குதுன்னு நமக்கு கேள்வி கேட்க தோணாது. அது ஒரு பதினஞ்சு வயசு ஆகும் போது இன்னும் கொஞ்சம் புரியும். பதினேழு வயசுல வேற, இருபது வயசுல வேற, இருபத்தோரு வயசுல வேற. நம்முடைய அறிவு வளர்ச்சி வரும்போது ஒரு நாள் நமக்கு ஒட்டுமொத்த கேள்வியும் நமக்குள்ள இறங்கும்ல. அப்பதான் அரசியலுக்குள்ள நாம வரணுங்கிற எண்ணம் வரும். நான் ஒரு என்ஆர்ஐ. என்னோட இருபத்தி மூணு வயதுல நான் சிங்கப்பூர் போயிட்டேன். கல்லூரி படிப்பு முடித்து இருபத்தி மூணு வயதுல சிங்கப்பூர் போயிட்டு முப்பத்தி ரெண்டு வயசுல தமிழ்நாட்டு இந்தியாவிற்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில சேர்றேன். அந்த கட்சியில சேர்றதுனால நீங்க உடனே சாதி அடையாளம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமாக நான் அந்த சாதியை சார்ந்தவள் இல்லை. இதுவரைக்கும் நான் சாதியை வைத்து அரசியல் செய்தவளும் இல்லை.
பெருமையா சொல்றேன். எல்லாருக்கும் சாதி இருக்கும் இந்த உலகத்துல. ஆனா நான் சாதியை வைத்து அரசியல் செய்ய விரும்பல. அவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் படித்தவர், அவர் ஒரு நல்ல அரசியலை அவர் பேசும்போது அந்த தேர்தல் அறிக்கையில ஒரு கனடா ரிவர் சிஸ்டம், அமெரிக்காவை பத்தி பேசுறாங்க, சிங்கப்பூரோட எப்படி வாட்டர் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்காங்க, இதெல்லாம் பத்தி பேசும்போது ஒருவேளை உலக அரங்கத்துல தமிழகம் மிகப்பெரிய இடத்துக்கு போவதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய அரசியலை எல்லாம் பேசுறாங்களேங்கிற ஒரே எண்ணத்துக்காக நான் பாட்டாளி மக்கள் கட்சியில இணைந்தேன். மாநில இளைஞரணி செயலாளராக எனக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. மகளிரணி இல்லம்மா, பெண்களுக்காக சொல்றேன், இளைஞரணி செயலாளர் கேட்டு வாங்கிக்கிட்டேன். அதையும் பதிவு பண்றேன். ஏன்னா பெண் அப்படின்னாவே ஒரு ஒரு வட்டத்துக்குள்ள நீங்க வட்டம் போட்டு நீ மகளிர் அணியில தாமா இருக்கணும், நீ மகளிர் அணிமா, நீ குத்து விளக்கு ஏத்துறதுக்கு தாமா, மேலையில ஒரு ஓரமா உட்காந்துக்கமா. ஐம்பது பேர் இருக்கிற மேடையில ரெண்டு பெண்கள் தான் பார்ப்பீங்க, உண்மையா இல்லையா? ஐம்பது பேர் இருக்க மேடையில ரெண்டு பெண்கள் தான் இருப்பாங்க இன்றளவிலும்.
அப்படிலாம் இல்லைங்க, நாம் தமிழர்ல ஐம்பது பர்சன்ட் கொடுக்குறாங்க.
நான் வரேன்னு வரேன், நான் மேடையில இருக்கிறத பத்தி பேசுறேன் அண்ணா, நான் மேடையில இருக்கிறத பத்தி பேசுறேன். வாக்கு வங்கி அரசியலுக்காக மற்ற பேர் கொடுக்கிற வாக்குறுதி மாதிரி பெண்களை பயன்படுத்தி ஐம்பது சதவீதம் கொடுக்குறேங்கிறத நான் உண்மையாகவே அதை மதிச்சாலும் அந்த எதற்காகங்கிறத பத்தி விளக்கம் கொடுக்கணும்ல, புரியுதா உங்களுக்கு? விளக்கம் கொடுக்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், எனக்கும் தெரியாம கிடையாது. இன்னைக்கு சட்டமன்றத்துல வெறும் அஞ்சு சதவீதம் தான் பெண்கள் இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெறும் அஞ்சு சதவீதம் அப்படின்னா பன்னெண்டு தொகுதி, அவ்வளவுதான் பெண்கள் இருக்காங்க. நான் பெண்களுக்காக பேசவில்லை, நான் ஃபெமினிஸ்ட் கிடையாது. அரசியலுக்குள்ள வரணும்னா இங்க நடக்கக்கூடிய, நான் ஏன் ஏழையா இருந்தேன், நான் ஏன் படிக்கும் போதே வேலை பார்த்தேன், ஏன் எதனால? அப்ப அந்த இடத்துல தோணுது, எங்க அப்பா ரொம்ப நேர்மையானவரா இருந்தா நாம ஏழையா தான் இருக்கணும் போல. எங்க அரசியல் பிறந்துச்சுன்னு எனக்குள்ள பிறந்ததை நான் சொல்றேன். என்னுடைய அப்பா ஒரு வழக்கறிஞர், ஆனால் வழக்கறிஞர்லயே நேர்மையான வழக்கறிஞர், இன்னைக்கும் இருக்காரு, இன்னைக்கும் பிராக்டிஸ் பண்றாரு. நீங்க ஊருக்குள்ள போய் கேட்கலாம். என்னோட பிறந்த ஊர் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் மாவட்டம். புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் சைக்கிள்ல தான், எங்க அப்பா சைக்கிள் தான் வச்சிருந்தாரு. நான் ரெண்டாயிரத்தி ஏழுல நான் சிங்கப்பூர் போன பிறகு, அதன் பிறகுதான் அந்த காரு, இந்த வசதியான வாழ்க்கை, இது நான் காரை பார்த்ததே ரொம்ப லேட்டு தான். அப்ப இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா அரசியலுக்குள்ள ஒரு பெண் வந்து அரசியல் கட்சி ஏன் தொடங்குறாங்கிற ஒரு விவரம் உங்களுக்கு எல்லாம் புரியணும்ல. அப்ப பல இடத்துல சொல்ல முடியாத பல சம்பவங்களும் இருக்கு, பல நிகழ்வுகளும் இருக்கு. இது எல்லாத்தையும் தட்டி கேட்கணும்னா அதிகாரத்திற்கு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்கு. அந்த அதிகாரத்திற்கு வரணும்னா நாம ஒரு அரசியல் கட்சிக்குள்ள இருக்கணும்னு போறோம். அந்த இடத்துல ஏற்பட்ட சில அவர்களுடைய போக்கு அப்படிங்கிறதுல குறைகள் வந்ததுனால நான் வெளியில வந்துட்டேன். ஆனாலும் வெளியில் வந்த பிறகு நான் நினைச்சிருந்தா வேறு ஏதாவது கட்சிகள்ல சேர்ந்து ஒரு எம்எல்ஏவாவோ வேற ஏதோ உயர் பதவிகள் கூட எனக்கு கொடுக்க தயாரா இருந்தாங்க. அந்த சமயத்துல நான் பாட்டாளி மக்கள் கட்சியில மாநில பொறுப்புல இருந்ததுனால எனக்கு உயர் பதவிகள் கூட கொடுத்திருந்திருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் விடுத்துட்டு நாம ஒரு கட்சி தொடங்கி இங்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத கணக்கு போட்டுட்டு இருக்கோம். ஆனா பழைய கதைகளை விடுங்கங்க. இவங்க சொன்ன மாதிரி ஏன் இப்படி நடக்குது ஏன் இப்படி நடக்குதுலாம் நம்ம கேட்கக்கூடாது. இனிமேல் நாம என்ன செய்யலாம், அண்ணன் அவர்கள் அதான் சொன்னாங்க, ராஜேந்திரன் அண்ணன் அவர்கள் சொன்னது போல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நோக்கியும், தம்பி பிரதாப் அவர்கள் சொன்னது போல நீங்க அந்த ஒரு ஹீரோயிசத்தை பார்த்து, ஒரு தனி நபரை பார்த்து, ஒரு தனி நபருக்காக அவருக்காக நாங்க ஓட்டு போடணும், ஒற்றை முகத்திற்காக ஓட்டு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாம, சாதி மதம் இனம் அப்படின்னு மொழி அப்படின்லாம் பிரிச்சு இல்லாம உங்கள் தொகுதிகளில் இரு நிற்கக்கூடிய கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுங்க. அதுதான் என்னுடைய கருத்தாக நான் வைக்கிறேன். நான் இன்னைக்கு அதிமுகவை ஆதரிக்கிறேன். ஏன் ஆதரிக்கிறேன் அப்படின்னா ஒரே பதில், ஒரு பெண்ணை தலைவியாக ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் இன்னைக்கும் இருக்கிறாங்கன்னா அது அதிமுக தான் இருக்காங்க, நான் ஏத்துக்கிறேங்க. உண்மையா இல்லையா? இப்பதான் என்ன சொன்னாரு ஜெயலலிதா, நான் எடுத்த உடனே ஜெயலலிதா அம்மா இருந்தாங்கன்னு. சாதாரணமா இல்ல, தலைவியாக இருந்தாங்க, இருந்தாங்கல்ல. அப்ப அந்த இடத்துல நான் நின்னு அவர்களை ஆதரிக்கிறேன். அவர்களால் இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இருந்தாலும் இந்தியாவில் சில மாநிலங்கள்லேயே தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குங்கிறத நம்ம யாரும் மறுக்க முடியாது. இது இன்னும் என்ன தேவைப்படுது? இன்றைய பிரதான பிரச்சனை ட்ரக்ஸ். இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிட்டு, அதை எப்படி நீங்க குறைக்க போறீங்க? ஆல்கஹால் அதிகமாயிட்டு, அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லார் மத்தியிலுமே இந்த பழக்கம் ஒரு சாதாரணமான ஒரு பழக்கமாக வந்துகிட்டு இருக்கே, இதை எப்படி நம்ம தடுக்க போறோம்? ஏன்னா போதையில இல்லாம இருந்தா தானேங்க ஓட்டு கூட போட முடியும், உயிரோட கூட இருக்க முடியும். இதை நோக்கி நாம யோசிக்கணும். மணல் கொள்ளை நடக்குதுதான். மணல் கொள்ளையை எல்லா கட்சியிலையுமே இப்ப எதிர்த்தாங்களான்னு கேட்டாங்க சகோதரர் கார்த்திக் அவர்கள் கேட்டாங்க. நிச்சயமாக எதிர்த்தார்கள்ங்க. களத்துல எதிர்த்தாலும் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்த்தாலும் அவர்களோட நிலை என்ன தெரியுமா? அவர்களை இல்லாமல் செய்வதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. அவர்களை இல்லாமல் செய்வதுதான் நடந்துட்டு இருக்கு. நாம போயிட்டு ஏன் எதிர்க்க எதிர்க்கிறாங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒரு இளைஞர்கள் கொண்ட படையாக நீங்க எட்டு சதவீதம் வாக்கு வங்கியை உருவாக்கி இருக்கீங்களே, எத்தனை இடத்துல பணம் வாங்குறவங்களோட சட்டையை பிடிச்சு ஏன்டா ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னு கேட்டீங்க? சொல்லுங்க பாப்போம். கேட்டுக்கலாம்ல. எட்டு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருக்காங்கல்ல நாம் தமிழர்ல, ஓட்டுக்கு பணம் கொடுக்க வருவாங்கல்ல, சட்டையை பிடிச்சு கேட்க வேண்டியதானே, போடான்னு துரத்த வேண்டியதானே? ஏன் துரத்தி அடிக்கல? இன்னைக்கு நான் இருநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மிஸ்டர் விஜய் அவர்கள் ரெண்டு மூணு மாநாடு போட்டாரு. மாநாட்டோட செலவு எவ்வளவு? முப்பது கோடி நாற்பது கோடி தாண்டி இருக்கும், உங்களுக்கே தெரியும். பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தோட உச்சகட்டம், தனி விமானம்.
இதெல்லாம் இருக்குல்ல, அவருடைய கட்சி நிதின்னு ஒண்ணு இருக்கு. அதுல அவருடைய பணமாக அவர் கொடுத்திருப்பது ஆறு கோடி ரூபாய் தான். நீங்களும் போய் பார்க்கலாம். நீங்க ஐடி தானே எல்லாருமே, இசிஐன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்கும், போய் பார்க்குறீங்களா? கான்ட்ரிபியூஷன் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் யார் யார் கான்ட்ரிபியூஷன் பண்றாங்க, தெரியாம பண்றது ஒரு பக்கம் இருக்கும், தெரிஞ்சு பண்றது ஒரு பக்கம் இருக்கும், அது இருக்கும். இருந்தாலும் இருந்தாலும் அந்த முப்பது நாற்பது கோடியை யார் கொடுத்தாங்க? அப்புறம் எப்படி நீங்க இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வந்தீங்க? கேள்வி ஒவ்வொருத்தரும் கேட்க தொடங்கணும். இதெல்லாம் நம்ம கேட்கலன்னா மீண்டும் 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 இன்னும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டு தள்ளப்பட்டுருவோம். இன்னைக்கு இருக்கிற நிலையை விட இன்னும் மிக மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். உண்மையா இல்லையா? யதார்த்தமா பேசுவோம். நான் மேடை பேச்செல்லாம் பேச வரல, நான் மேடை ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி தான் பேச முடியும். நீங்க நீங்க இங்க இருக்கக்கூடியவர்கள் கட்சிக்காரவங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்ச கூட்டம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் படிப்பால உயர்ந்து பொருளாதாரத்துல உயர்ந்து உங்க குடும்பத்தோட நிலையை உயர்த்திய ஒவ்வொரு உத்தமர்கள் இங்க இருக்கீங்க. உங்களால உங்க குடும்பம் வளர்ந்திருக்கு, வளர்ந்திருக்கா இல்லையா? எங்க அப்பா சம்பாதித்ததை விட நான் சம்பாதிக்கிறேன். இந்த பெண்கள் முகத்துல எவ்வளவு மலர்ச்சி இருக்கு தெரியுமா? உண்மையா பெருமையா இருக்கு. உங்க படிப்பால நீங்க உயர்ந்த நீங்க உங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு லீடர் இருக்காங்க, அதை உணருங்க. நீங்க ஓட்டு போடுற வாக்காளர்கள் மட்டும் கிடையாது, இந்த நாட்டை ஆட்சி செய்ய வரக்கூடிய தலைவர்களாகவும் நீங்க உருவாகணுங்கிறது தான் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியுடைய கொள்கை. எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் கேளுங்க. உங்க நம்ம ஃபீல்டுக்குள்ளே வருவோம். லாஜிக்கலா திங்க் பண்ணுங்க. லாஜிக் இல்லாத பல விஷயங்களை பேசி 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 இன்னைக்கு தமிழ்நாட்டை எல்லாம் சுரண்டதெல்லாம் போதும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பாலம் கட்டியிருக்காங்களா, இதுக்கு இத்தனை கோடி ரூபாய் செலவாயிருக்கா? ஒரு பத்து பேர் படிச்ச பிள்ளைங்க உங்க ஊர்ல நின்னு கேள்வி கேளுங்க, இதுக்கு எப்படிடா பத்து கோடி ஆகும்? இது ஒரு எழுபது எண்பது லட்சத்துல முடிய வேண்டியதுக்கு போய் அஞ்சு கோடி போடுறியே, பத்து கோடி போடுறியே, எழுதியிருக்கும் தெரியுமா? இந்த பாலம் கட்ட செலவாகிறது எழுதியிருக்கும், படிச்சிருக்கீங்களா யாராவது? இதுதான் அரசியல். இந்த அரசியலை கத்துக்குங்க. நீங்க போய் பாருங்க ஒவ்வொரு இடத்துலையும், இந்த பஸ் நிலையத்துக்கு இவ்வளவு ஆனுச்சு, இந்த பாலத்துக்கு இவ்வளவு ஆனுச்சு, இதுக்கு அவ்வளவு ஆனுச்சு. அப்படி இல்லையா தெரிஞ்சுக்குங்க. இந்த அரசியலை பேசுவதற்காக இளைஞர்களை பழக்கப்படுத்த வேண்டும் என்று தான் ராஜேஸ்வரி பிரியா இருக்கேன். நான் எதிர்த்தேன், புகைப்பிடிக்கிற காட்சியை ப்ரொமோட் பண்ணீங்க, எதிர்த்தேன். யாருக்காக எதிர்த்தேன்? எனக்கு பன்னெண்டு வயசுல குழந்தை இருக்கான், புள்ள இருக்கான். அதே மாதிரி தாய்மார்கள் இருக்காங்க, சிறுவர்கள் எல்லாம் கெட்டு போயிடுவாங்க. பத்த வச்சு புகை இழுத்தா பவர் கிக்குன்னு பாட்டு பண்ணா பிள்ளைங்க மனசுல சிகரெட் குடிக்கணும்னு தோணுமா தோணாதா? அதை எதிர்த்தவ கெட்டவளா? கெட்டவளான்னு கேட்கிறேன். ஒற்றை பெண்மணியா நின்று எதிர்த்து, அந்த எதிர்ப்புக்காக எத்தனை ஆபாச வார்த்தைகள், எத்தனை ஆபாச வார்த்தைகள்.
நான் கலங்க மாட்டேன், நான் பின்வாங்க மாட்டேன். ஏன்னா ஒட்டுமொத்த பெண்களுக்காகவும் இந்த இயற்கையும் இறைவனும் என்னை அனுப்பியிருக்கிறதா நினைச்சுக்குவேன். நீ எவ்வளவு முடியுமா திட்டு. திட்டுறதுனால நீ தான் அசிங்கமானவன், திட்டுறதுனால எனக்கு ஒரு அசிங்கமும் கிடையாதுல்ல. சந்திரனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தானே வலிக்கும், எனக்கு வலிக்காது. அதனால ஒரு நல்ல விஷயத்திற்காக நான் பேசும்போது அந்த விஷயத்துக்காக பேசியவர்களை யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு ஒரு அறிக்கை கூட கொடுக்க முடியாதவர் ஒரு நல்ல மனிதராக நான் கருத முடியுமா மிஸ்டர் விஜய் அவர்களை? முடியலைங்க இன்னைக்கு வரைக்கும். எல்லா பெண்கள் சார்பிலையும் தான் சொல்றேன். நான் செய்த தவறு என்ன? பர்சனல் அட்டாக் பண்ண மாட்டேன், யாரையுமே பண்ண மாட்டேன். தம்பி சொன்னாரு, தம்பி சொல்லும் போது சொன்னாரு, ஃபெயிலியர் ஆக்டரு, வெற்றி பெற்ற ஆக்டர். யாரு வெற்றி பெறாத ஆக்டர்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றி பெறாத நடிகரா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெறாத நடிகரா? அவர் நடிப்புல, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்புல வெற்றி பெற்றவர், அரசியல்ல நடிக்க தெரியாதவர். அவ்வளவுதான், அரசியல்ல நடிக்க தெரியாதவர். இன்னைக்கு நீங்க தான் விவரமா இருக்கணும். ஒவ்வொருத்தரும் சிந்தனை பண்ணுங்க. சாமானிய குடும்பத்திலிருந்து ஒரு சாமானிய பொண்ணு வந்து அரசியல் கட்சி தொடங்கி இருக்கான்னா அது எதற்காகவா இருக்கும்? சம்பாதிக்கிறதுக்கா? ஓப்பனா சொல்றேன், சிங்கப்பூர்ல இருந்தவங்க காசு பணத்தை பார்த்திருப்பாங்களா இல்லையா? பார்த்திருப்பாங்களா இல்லையா? நான் உண்மையாகவே அரசியலுக்குள் வரணும்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் விட்டு வந்திருக்கோங்க. இது சர்க்கார் படம் கிடையாது, உண்மை, நிஜம். அப்ப நாட்டு பற்றும் மக்கள் மீது பற்றும், என் மக்களுக்காக ஏதாவது செஞ்சுட்டு சாகணும்யா. பிறந்துட்டோம், சாக சும்மா வாழ்ந்தோம் வளர்ந்தோம் நான் நல்லா இருந்தேன்னு சாகக்கூடாது. என் மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அந்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ராஜேஸ்வரி பிரியா இன்னைக்கு அரசியல் இருக்கேன். நான் பெண்களுக்காக நிறைய விஷயம் முன்னெடுக்க போறேன். அந்த விஷயத்தை நான் இப்பயும் சொல்றேன். இன்னைக்கு பயன்படுத்தப்படக்கூடிய அதிகமான கெட்ட வார்த்தைகள் பெண்ணை பற்றியும் பெண் உடல் உறுப்பை பற்றியும் தான் இருக்கு. அதை கம்ப்ளீட்டா அகற்றணும். அதற்கான போராட்ட களத்துல எல்லா பெண்களும் என்னோட இருக்கணும். இருப்பீங்களா? உண்மையா இல்லையா? இன்னைக்கு ஆபாச வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் எல்லாமே யார யாரை பத்தி பேசுறாங்க? ஒரு பெண்ணை பத்தி தானே பேசுறாங்க. ஒரு ஆணை திட்டுறா இருந்தாலும் ஒரு பெண்ணை திட்டி தான் திட்டணுமா? அப்படி என்னையா பெண்கள் பாவம் செஞ்சுட்டாங்க? அந்த காலத்துல வேணா இருக்கட்டும். இனிமேல் நீங்க பேசக்கூடிய ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலியல் சமத்துவம் இதெல்லாம் வரும்போது ஒவ்வொரு தகப்பனுக்கும் வலிக்குமா இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளைய பேசினா நீங்களும் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல? இதெல்லாம் நுட்பமா பார்க்கும்போது அரசியலான்னு தோணும். ஆனா இதுதாங்க அரசியல். இன்னைக்கு குடும்ப நீதிமன்றங்கள் முழுமையாக விவாகரத்து வழக்குகள் அதிகமானதுக்கு காரணமே இந்த கெட்ட வார்த்தைகள் தான். குடும்பங்கள் சேர்ந்ததுதான் சமுதாயம். அப்ப நீங்க முதல்ல ஒரு சொசைட்டி எப்படி இருக்கணும், அந்த சொசைட்டில ஒரு ஒழுக்கம் இருக்கணும், அந்த சொசைட்டி குடிக்காதவங்களா இருக்கணும், போதைக்கு அடிமையாகாதவங்களா இருக்கணும், தீய வார்த்தைகள் பயன்படுத்தாதவங்களா இருக்கணும், ஒரு நல்ல சிந்தனை உடையவர்களாக இருக்கணும். விவேகானந்தர் சொன்னது போல நூறு பேரை கொடுங்க நான் மாத்தி காட்டுறேன் இந்தியாவேன்னு சொன்னாரு இல்ல? நான் சொல்றேன், இங்க உள்ளவங்க நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் பேசுறதுல ஏதாவது தப்பு இருந்தா தயவு செய்து நீங்க எந்திரிச்சு முன்னாடி வந்து சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
ஏதாவது நான் தவறாக பேசினால் நீங்க வாங்க, எங்க எங்களோட பேச தொடங்குங்கன்னு தான் சொல்றோம். நீங்க உட்கார்ந்து இருக்கிறத விட யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு டவுட் கேட்டா கூட நல்லா இருக்கும். அப்ப எங்களை போன்றவரோட நோக்கம் அடி வேர்ல இருந்து ஜப்பான்லங்க, ஜப்பான் புத்தகத்தை வாங்கி இப்ப பிள்ளைங்க எல்லாம் படிக்கிறாங்க. என்ன இக்கி இக்கிகா என்ன புக்கு, ஆ அந்த புத்தகத்துல படிச்சு மனுஷன் எப்படி இருக்கணும், எப்படி மனசு இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி சாப்பிடணும், என்ன மாதிரி இருக்கணும், இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்க தமிழ்நாட்டுல மக்கள் இருந்துட்டு இருக்கோங்க. இன்னுமே நம்ம மாறல. ஒற்றையா ஒருத்தன் ஆடு ஆட்டுக்குட்டி மாதிரி ஒரு இதுல குதிக்கிறானா பட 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 எல்லாரும் போய் குதிச்சிருவாங்க. சிந்தனையே இல்லை. அப்ப அந்த சிந்தனையை வளர்ப்பதற்கான ஸ்கீம்ஸ் இங்க இல்ல. அப்ப அதை பண்ணணும். திறன்களை வளர்க்க மேம்பாட்டு மையங்கள் அமைக்க வேண்டும். தொழிற்துறையை வளர்க்கிற இடத்துல கமிஷன் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கணும். லஞ்சம் இருக்கக்கூடாது. இதுவரைக்கும் பேசின யாருமே இதை பேசல, வருத்தமா இருக்கு.
நான் பேசுனேன்,
லஞ்சம் இருக்கக்கூடாது.
எங்க கொள்கையே அதான்.
அதான் அது அது அண்ணா,
சாரி.
லஞ்சம் இருக்கக்கூடாதுங்கிறத பிரதானமா நம்ம பேசணும்ல. ஏங்க பள்ளிக்கூடத்துல நம்ம புள்ள ஒரு பொய் சொல்லிட்டு வந்துட்டானா நம்ம என்ன சொல்றோம்? ஏன்டா பொய் சொன்ன, ஏன்டா பொய் சொன்னேன்னு அடிக்கிறோம். அதே இது ஒரு வீடு கட்டி ஒரு கரண்ட் கனெக்ஷன் வாங்குறதுக்கு நீங்களே அனுப்பி இந்தாப்பா அங்க ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துட்டு வாப்பான்னு அனுப்புறீங்க. அவன் கேட்பான், நான் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தேன் எனக்கு ரிசிப்ட் கொடுக்கலாமான்னு கே கேட்பானா கே கேட்டான். அப்ப என்ன சொல்றோம்? அதெல்லாம் கண்டுக்காதப்பா சொல்றோம்ல. அப்ப அந்த இடத்துல அதுதான் அரசியல்னு நான் சொல்ல வர்றேன். அரசியல் அப்படிங்கிறது நீங்க எப்படி நாம வளர்க்கிறோமோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நேர்மையாக வாழ்வதற்கான ஒரு சமூகத்தை நாம் கட்டமைக்க வேண்டும். அதற்காக நீங்க சிந்தனையாளராக மாறி வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஒரு சாமானியமாக ஒரு பெண்ணோட கட்சி அப்படின்றத வந்து இன்னைக்கு அரங்கத்துல நான் இங்க கூறியதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாக Naadhas மீடியாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் ஒவ்வொருத்தர் மனசுலையுமே பல சிந்தனைகளை நாங்கள் அனைவருமே ஏற்படுத்தியிருப்போம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்க ஆதரவு கொடுக்க வேணாம், ஒற்றுமையா செயல்படுவோம் வாங்கன்னு கூப்பிடுறேன் நான். நீங்க வெளியில நிக்காதீங்க, உள்ள வாங்க, அரசியலுக்குள்ள வாங்க, அரசியலை பழகுங்க. இங்க எழுதியிருக்கு அறம் செய்து பழகு. நான் கட்சியில் எழுதியிருக்கேன், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். அதுதான் எங்களுடைய தத்துவமாக நான் எடுத்திருக்கிறேன். அனைத்து மக்கள் அரசியல் கட்சி வந்து வளரணும்னு சொல்லி உங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்த்துக்களையும் நான் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.